நேஷனல் மாடல் பள்ளியில் சாலை பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி போக்குவரத்து போலீஸ் துணை கமிஷனர் பங்கேற்பு. கோவை பீளமேட்டில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளியில் சாலை பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர கிழக்கு போக்குவரத்து போலீஸ் துணை கமிஷனர் ஏ சேகர் கலந்து கொண்டு மாணவ மாணவர்களிடையே உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், சாலை விபத்துகளில் உயிரிழப்பு சம்பவம் அதிகம் நடைபெறுவதால் சாலை விதிகளை முறையாக கடைபிடித்து மாணவ மாணவிகள் சாலையில் செல்ல வேண்டும். போக்குவரத்து நெரிசலை பொறுத்து வெளியில் செல்லும் பொழுது முன்னதாகவே திட்டமிட்டு செல்ல பெற்றோர்களை அறிவுறுத்த வேண்டும் என்றார். தொடர்ந்து சாலை விபத்தினை தடுப்போம், சாலை விதிகளை மதிப்போம் என மாணவ மாணவிகள், பள்ளி வாகன ஓட்டுநர்கள் உள்ளிட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் நேஷனல் மாடல் பள்ளி நிர்வாக அதிகாரிகள் கண்ணன், பிரியா, பள்ளி முதல்வர்கள் கீதா, பேபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
An online platform W W W.
உலகத்திலேயே சேஃபான இடம் எது? ஒன்று வீடு, ரெண்டாவது ஸ்கூல், காலேஜ் தான் சேஃபான இடம். நல்லா அழகாக இங்கேயே உட்காந்துக்கலாம். போட்டு ஃபைன் அதிகம் போடணும். லைசன்ஸ் இல்லையா ஒரு லட்ச ரூபா ஃபைன். எல்லாமே ரோடு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் டூரை வெளி.
Lakh viewers. His commitment to community welfare extended further in twenty eighteen during his tenure as Assistant Superintendent of Police. He organized workshops for college and school students, fostering a platform that engaged more than two lakh participants, significantly.
தடுப்போம், சாலை விபத்தினை தடுப்போம். மதிப்போம், மதிப்போம்.